புதுமுக டைரக்டர் ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கத்தில் kudumbasthan படம். ஏன்னா ஒரே ரொம்ப நாளாக kudumbasthan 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 ஒரே டாக்காக இருந்தது. கடந்த ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பயங்கர எதிர்பார்ப்பு இந்த படத்து மேலே. அதுக்கு ஒரே காரணம், நானும் இன்றைக்கி போய் தேட்டருக்கு இந்த ஒன்பது மணி காட்சி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்ததுக்கான முக்கிய காரணம் வந்து மணிகண்டன். மணிகண்டன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இந்த குட் நைட் படம். குட் நைட் படத்தில் ஒரே ஒரு கொரட்டையை மையமாக வச்சு ஒரு படம் முழுக்க ஒரு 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 கேரக்டர் பண்ண முடியும்னா அதை சிறப்பாக பண்ணியிருந்தார். அதை தாண்டி அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் நல்லா தெரிஞ்சிருக்கு. ரைட், ஓகே, kudumbasthan எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து kudumbasthan படத்தினுடைய கதை அப்படி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கதாநாயகன். அந்த கதாநாயகனுடைய குடும்பம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம். ஓப்பனிங் சீன்லேயே ஒரு பொண்ணை கூட்டினோட கடத்தின்னு வந்துடுறாரு. கடத்தின்னு வந்துடுறாரு, தள்ளின்னு வந்துடுறாரு. வந்து வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. பண்ணிக்கின்னு வீட்டுக்கு கூட்டின்னு வர்றாரு. வீட்டுக்கு கூட்டின்னு வந்த பிறகு தான் தெரியுது, ஆளுக்கு ஒவ்வொரு கனவோடு இருக்கிற அந்த குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய மெயின் தூணே ஹீரோ தான், மணிகண்டன் தான். ஏன்னா அவர் அம்மாவுக்கு வந்து ஆல் இண்டியா ஆன்மீக டூர் போகணும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவை அப்படின்னு. அவங்க அப்பாவுக்கு என்ன, ரொம்ப பழைய காலத்து வீடு, இந்த வீடை இடிச்சுட்டு புது வீடு கட்டணும் அப்படின்னு. கதாநாயகனுக்கும் ஏதோ ஒரு வேலை, அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல அவர் பாட்டுன்னு. இவங்களை நம்பி இந்த பொண்ணு வந்தாச்சு. வந்த பொண்ணு வேறு ஜாதியை சேர்ந்த பொண்ணு. இடையில இடையில அதெல்லாம் குத்தி காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயம் என்ன, அந்த ஹீரோவுக்கு வந்து வேலை போகுது. வேலை போனதுக்கப்புறம் அவர் எந்த மாதிரியான விஷயங்களை சந்திக்கிறார் அப்படின்னு ஒரு மிடில் கிளாஸ் அக்மார் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வச்சு இதை படம் பண்ணியிருக்காங்க. இதை ரெண்டு விதமாக பண்ணலாங்க. வந்து ஒன்று வந்து நீங்கள் வி சேகர் பாணியில், இயக்குனர் வி சேகர் இது மாதிரி நிறைய படம் பண்ணிட்டார். வந்து வி வி சேகருடைய படங்கள் இது இது அவருடைய பெரிய பலமே அதுதான். ஒரு மிடில் கிளாஸ் பின்னணியை வச்சு ஒரு அற்புதமான ஒரு கதையை சொல்லிட்டு போவார். போகிற போக்கில் வந்து அவருடைய குறிப்பாக குறிப்பாக அவருடைய அந்த படங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வட மாவட்டங்களில் பேசுகிற இந்த மொழியாக தான் இருக்குது. ஏன்னா அவரே திருவண்ணாமலைக்காரர். அதெல்லாம் தாண்டி அதில் நிறைய ஹியூமர் சேர்ப்பார், சென்டிமெண்ட் சேர்ப்பார், அதெல்லாம் உண்டு. வந்து வி சேகர் பாணியிலேருந்து வேறு விதமாக ஒரு கோயம்புத்தூர் கதைக்களத்தில் இன்றைய இந்த இளைஞர்களுக்கு பிடிச்சமான படமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ராஜேஸ்வர் ட்ரை பண்ணியிருக்காரு. இது வேறு விதமாக ஒரு கதையாக கூட நம்ம ஒன்லைனில் சொல்லத்தானே சொல்லலாம். இது ஒருத்தனுக்கு வேலையே போயிடுச்சு வேலையே போயிடுச்சு ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் பணத்துக்காக தன் தன்மானத்தை இழக்கவே மாட்டேன்றான். அவனுக்கு அறிவுரை சொல்கிற ஒரு கேரக்டர் வந்து, டே வேலை தாண்டா முக்கியம், பணம் தாண்டா முக்கியம், எந்த சூழ்நிலை ஒன்றாலும் எவன் காலை ஒன்றாலும் பிடிக்கலாம், பணம் தான் ரொம்ப முக்கியம்னு இந்த ரெண்டு கேரக்டரும் ஒரு கட்டத்தில் ஆப்போசிட்டாக மாறுது. ஓகே, ரொம்ப விரிவாலாம் சொல்ல தேவையில்ல. இந்த படம் வந்து ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிஷம் இந்த படம் ஓடுது. வந்து ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிஷம். படம் ஓப்பனிங்லேருந்து மணிகண்டன் தான் இருக்கார். மணிகண்டன் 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 தான் இருக்கார். மணிகண்டன் ஒரு ஒரு வேலை செய்கிறாரு. அந்த வேலையிலேருந்து வேலை நிறுவனம் அந்த போகுது. அவருடைய மனைவி அந்த பொண்ணு வந்து நம்பி வந்தாச்சு. வந்த பிறகு என்னென்னா ஒரு குரூப் ஒன்று எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ குழந்தை வேணான்னு ஒரு முடிவோடு இருக்காங்க. இவங்க அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கு இல்லையா, திடீர்னு போய் அரிசி டப்பாவை திறந்து பார்ப்பார், பருப்பு டப்பாவை திறந்து பார்ப்பார். அப்புறம் அந்த வேலையை வந்து எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு இருபதாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்கணுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அந்த வேலையை எப்படியாவது தக்க வச்சுக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அங்கே அடிமைத்த அடிமைத்தனமாகவும் இருக்க முடியாது, அந்த முதலாளி சொல்கிறத வந்து நிராகரிக்கவும் முடியாது. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் ஒரு வாழ்க்கையை ஓட்டணும். இதுக்கிடையில் வந்து பிக்கல் பிடுங்கல்வாங்கல்ல, ஒரே ஆளை வந்து பிக்கலும் பிடுங்கலுமா வந்து ஏம்பா அந்த வீடு எப்படி ஆச்சப்பா அப்படின்னு அவங்க அப்பா ஆர் சுந்தரராஜன் சொல்லும்போது நல்லா தானப்பா இருக்குது இந்த வீடுன்னு போது தொபு தொபு தொபுன்னு ஓடு வந்து சரியும். சரிஞ்ச உடனே அவங்க அம்மா வந்து ஆன்மீக சுற்றுலா, இந்திய அளவில் ஆன்மீக சுற்றுலா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ரெடி பண்ணுன்னா அதுக்கு என்ன பண்ணிடலாமான்னு சொன்ன உடனே இட்லியை வாரி வாரி வைக்கிற சீன் ஆகட்டும், இப்படியா போகுது. போகிற அந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப இதுவான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த முதல் பாதி ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் கதைக்குள்ளேயே போகலை. அவங்களா ஒரு ஜோக் அடிக்கிறாங்க. அந்த ஜோக்கு மேபி எனக்கு ஒர்க் அவுட் ஆகலையான்னு தெரியல. தியேட்டரில் கூட பார்த்தீங்கன்னா போன்னு ஒரே சத்தமாக இருந்தது. அதன் பிறகு படம் முடிஞ்ச பிறகு தான் விசாரிச்சப்ப தெரிஞ்சது வந்து அந்த தேட்டர் முழுக்க வந்து அந்த படம் சம்மந்தப்பட்ட ஆட்கள் உட்காந்து இருந்திருக்காங்க. மற்றபடி என் பக்கத்தில் இருந்தவங்களாம் சாதாரண ஆள் தான். அவரே என்கிட்ட தன் தம்பியை கேட்டாப்புல, எதுக்கு கைத்தட்டி சிரிக்கிறாங்கன்னு தெரியலண்ணே அப்படின்னாப்புல. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும். ஓப்பனிங்கே ஓப்பனிங்கே பிரமாதமாக பண்ணிருக்கீங்கப்பான்னு. ஓப்பனிங் வந்து ஒரு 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 ரூமில் ஒரு நாலு பேர் தண்ணி அடிச்சிருப்பாங்க. தண்ணி அடிச்சிட்டோன்னே ஒருத்தர் என்ன பண்ண, ஒரு சிகரெட்டை வாயில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு வெளிச்சத்தை பார்த்து அப்படி அப்படி இது பண்ணிகிட்டு இருப்பார். மற்றவர் கேட்பார் வந்து என்னன்னு வந்து, இந்த சிகரெட்டை வந்து சூரியனில் பற்ற வைக்கிறேன் அப்படின்னு. ஆஹா ரைட்டு, வந்து மாட்டிக்கிட்டோம் பொழுது இங்கே நாம் போ அப்படின்னு. அதுக்கு இன்னொரு கேரக்டர் சொல்லும், இதுவாவது பரவாயில்லைங்கண்ணா, நைட்டு வந்து அதே போல் தான் சரக்கை போட்டு நல்லா இருக்குல்ல அது குண்டு பல்புன்னு நினச்சிக்கிட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறான், ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து சிரிப்பு எனக்கு அந்த மாதிரி தெரியல. இதெல்லாம் மீறி இந்த படம் முக்கியமாக பேசுறது போ போனதுக்கான காரணம் என்னென்னா, அந்த ஒம்பது மணி காட்சி போகிறது ஒரு பெரிய சிரமம் தாங்க வந்து. அது ஒரு விஜய் படம், அஜித் படம், ரஜினி படம்னா ஒரு துள்ளலாக போயிடலாம். இந்த மாதிரி படங்கள் போகும்போது எங்கே நம்மளை வச்சு செஞ்சுருவாங்களோன்னு அது எழுந்துக்கிறதுக்கு இந்த குளிரில் ஒரு ஏழு மணிக்கு எழுந்து ஏழரை மணிக்கு குளிச்சுட்டு எட்டு மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு அறக்க பறக்க போய் பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திட்டு அப்புறமா வந்து டிக்கெட்டை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன் ஒன்னா ஸ்க்ரீன் டூவா இங்கே போயெல்லாம் உட்காருங்கன்னு சொன்ன பிறகு உட்காந்துட்டு படம் சப்போஸ் நமக்கு இதுவாகலைன்னா என்னடா அப்படின்னு ஆகிடும் ஆகிடும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, சமீபமாக ஒரு மூணு நாளாக சோஷியல் மீடியாவில் ஆஹா ஓஹோ ஓஹோ அப்படின்னு தெருக்கி விட்டுருந்தாங்க. அப்புறம் இடையில கூட பத்திரிகையாளர் காட்சி போட்டிருந்தாங்க. பேபி நான் போகல, நான் வந்து பார்த்துட்டவங்க பூரா அந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஆச்சா போச்சா அப்படி இப்படி நான் மக்களம் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஓகே, நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து ஒரு ரெண்டரை மணி நேர படம். அந்த ரெண்டரை மணி நேர படத்தை ஆடியன்ஸ் அப்படி கல கல கலகலன்னு வைக்கிறாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் ஓகே, படம் ஓகே. குறிப்பாக வந்து ஒரு சொல்கிற மாதிரி இன்றைக்கி இன்றைய இன்றைய காலகட்டத்தில் ஒரு வேலை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒரு இளைஞருக்கு, அதுவும் திருமணமானவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மிடில் கிளாஸ் வாழற வாழற ஒரு இளைஞனுக்கு அந்த வேலை அவ்வளோ பொறுப்பான ஒரு விஷயம். அந்த வேலை பறி போயிடுச்சு அப்படின்னும் பொழுது அவன் எந்த நிலைமைக்கு மாறுறான் அப்படின்னு தான் இதனுடைய கருத்து. இதை தவிர பார்த்தீங்கன்னா தான் அக்கா வீட்டுக்காரன் அவன் ஒரு அரலூசு அரமெண்டலு, அவனுடைய ஒரு டார்ச்சர் தாங்கவே முடியல ஒரு கட்டத்தில் வந்து. அந்த குரு குரு சு சோமசுந்தரம் அவர் எல்லா படத்துலையும் ஒரே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவரே பார்த்தீங்கன்னா மணிகண்டனே பார்த்தீங்கன்னா குட் நைட்டில் பண்ண மாதிரியே பண்ணுறாரு வந்து. கொஞ்சம் ஏதாவது மாற்றி கத்தி பண்ணலாம், ரைட், அது அவங்களுடைய விருப்பம். ரெண்டாவது எனக்கு ஒரு காட்சி ரொம்ப உறுத்தலாக இருந்துக்கிட்டே இருந்தது வந்து. எந்த அம்மாவும் செய்யவே மாட்டாங்க வந்து. என்னதான் கொடும் கொடும்பாவியாக இருந்தால் கூட சரி வந்து ஒரு தட்டில் சோறை போட்டு அப்பம் பிடுங்குவான். நீ வேலைக்கு போகல சாப்பிடல அப்படின்னா போட்ட தட்டில் இருக்கிற சோத்தை வந்து ஒரு அப்பம் பிடுங்குவாங்க வந்து. ஆனால் ஒரு ஆத்தா பிடுங்கவே மாட்டாங்க வந்து. நீங்கள் வாழை படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கே காரணம் என்னென்னா அந்த குழந்தை ஒரு சோறு ஒரு பொடி சோறு சாப்பிடாம ஓடையா ஓடிட்டான் பாருங்க கிளைமேக்ஸில். அதில் அந்த தாய் நினச்சி கதறுவா பாருங்க, அதுதான். ஆனால் இந்த படத்தில் அம்மா வந்து அப்படி பிடிங்கின்னு போகிற மாதிரி இருக்குது. ரைட்டு, ஓகே. இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்னொரு உறுத்தலான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இந்த சமகாலத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க வந்து. ஒரு திருமண நிகழ்ச்சி, ஒரு ஏதாவது ஹீரோ வந்து தன் அக்கா வீட்டு விசேஷத்துக்கு போகும்போது அந்த உறவினர்கள்லாம் இருப்பாங்க இல்லை. இப்போ இந்த உறவினர்கள்லாம் வந்து குரூப் ஆரம்பிச்சிருவாங்க. ஃபேமிலி குரூப் வந்து family group, family two group, உறவினர் குரூப் அப்படின்னு ஒவ்வொரு குரூப்பாக வச்சுருப்பாங்க. அதில் என்னென்னா இந்த கதாநாயகி போகிற அந்த கதாநாயகன் போகிற அந்த உடை முதல் கொண்டு செருப்பு முதல் கொண்டு இது என்ன பிராண்டு, இது அந்த பிராண்டு, இது லோக்கலில் வாங்குனது, இது இது வள்ளிமயில் ஜவுளி கடையில் வாங்குனது, இப்படியா ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எந்த குடும்ப இதுலையும் நடத்தவே மாட்டாங்க. ஏன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே மனநிலையில் இருக்க மாட்டாங்க வந்து. இப்போ ஒரு ஃபேமிலி குரூப்னா எல்லாரும் அதில் இருப்பாங்க. எல்லாருமே மற்றவங்களை வந்து இழிவுபடுத்தணும் அல்லது அவங்கள வந்து நக்கல் அடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் செய்யவே மாட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது. முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வல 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 தொலை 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 தொலைன்னு போய்கிட்டே இருந்தது. காமெடிலாம் அடிக்கிறாங்க ஓகே அப்படின்றது, சில நம்பகத்தன்மை இல்லாத காட்சிகள்லாம் இருந்தது. முக்கியமாக வந்து ஒரு வேலை போயிடுச்சு அந்த ஹீரோவுக்கு அப்படின்னு அவர் மாற்று ஏற்பாடாக பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணலாமா, அது பண்ணலாமா, பேக்கரி வைக்கலாமா, கடன் வாங்கலாமா, அது இது நலையிறாரு வந்து. இதையே மறந்துட்டாங்கன்னு தெரியல. இன்றைக்கி வந்து இந்த ஸ்விக்கி சொமேட்டோ இருக்கு இல்லையா, அது அது இன்றைக்கி பல இளைஞர்களுடைய பல இளைஞர்கள் கூட இல்லை, நடுத்தர வயது கொஞ்சம் இன்னும் வயதானவர்கள் கூட அதை ஒரு தொழிலாக பண்ணி இன்றைக்கி அசால்ட்டாக ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அசால்ட்டாக நான் சொல்கிறது, இன்னும் கடுமையாக உழைச்சா நாற்பதாயிரம் கூட சம்பாதிக்கிறாங்க. அதை ஏன் அதை சுத்தமாக யோசனை பண்ணலேன்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா எதை நோக்கி இந்த கதை போகுதுன்னே தெரியல வந்து. அப்படியே லேக் அடிக்குது லேக் அடிக்குது லேக் அடிக்குது லேக் அடிக்குது, திரும்பவும் வருது. ஒரு பேக்கரி ஆரம்பிக்கிறாங்க, அந்த பேக்கரிக்காக ஒரு கதை சொல்கிறாங்க, அந்த பேக்கரி வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு கடன் வாங்குறாங்க. எல்லாமே செயற்கைத்தனமாகவே இருக்குது வந்து.
குறிப்பாக எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக இருந்த இது என்னென்னா, ஒரு நாட்டுக்கோழி வாங்கிறதுக்கு நம்ம முழுசாக கதையை சொல்ல, ஒரு ஒரு காட்சி மட்டும் சொல்கிறேன். ஒரு நாட்டுக்கோழி வாங்கிறதுக்காக தான் அக்கா வீட்டுக்காருக்காக நாட்டுக்கோழி வாங்கிறதுக்காக ஒருத்தர் போகிறப்போ அது எப்படி வேணாலும் வேறு விதமாக காட்சிப்படுத்திருக்கலாம். அதுக்கு ஒரு சேவை சண்டை, அந்த சேவை சண்டைக்கு அப்புறம் வந்து அதில் வந்து தோத்த ஒரு கோழி, அதுக்கப்புறம் போலீஸ் துரத்தல், இதெல்லாம் எனக்கு என்னன்னே புரியவே இல்லை வந்து. இதெல்லாம் வந்துட்டு ஒரே ஒரு வசனம் எனக்கு சூப்பராக பிடிச்சிருக்குது வந்து. சில வசனங்கள்லாம் நறுக்குன்னு இருக்குது. சில பேர்லாம் சொல்லுவானுங்கடா வந்து என் பாக்கெட்டில் பத்து பைசா ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்னு. ஆனால் இப்போ தான் அதுக்கான நிலைமை, அதனுடைய அர்த்தம் என்னன்னு இப்போ தான் புரியுது அப்படின்னு அந்த ஹீரோ சொல்கிற ஒரு வசனம் வந்து நல்லா இருக்குது. ஓகே, அந்த மற்ற கேரக்டர்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்போது ஆர் சுந்தரராஜன் வழக்கமாக நடிச்சிருக்காரு. ஆர் சுந்தரராஜன் ஒரு மணிகண்டனுடைய அம்மா வந்து ஓகே ஒரு கோயம்புத்தூர் பாஷை பேசி நடிச்சிருக்காங்க வந்து. கதாநாயகி உண்மையிலே நல்லா அவங்க கொடுத்த வேலையை ஓவர் ஆக்டிங் இல்லாமல் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. கடைசி கிளைமேக்ஸில் அவங்க வச்சு செய்வாங்க. இந்த ஜாதிய மறுப்பு திருமணம், ஜாதி இதுக்காக திருமணம் பண்ணாங்க இல்லைங்களா, அதுக்கு டைலாக்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு கேட்ரிங் சீன் கூட வரும் வந்து, ஒரு கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுவாங்க வந்து. அதில் வந்து எஸ்சி அப்படின்னு போட்டிருக்கோம் வந்து. ஒரு அம்மா கேட்பாங்க வந்து, தம்பி நீங்கள் என்ன இது என்ன ட்ரெஸ்ஸில் போட்டிருக்கு அப்படின்னா சக்திவேல் கேட்ரிங் அப்படின்வாங்க வந்து. இல்லை முதல்ல வெளியே சொல்கிறதுக்கு தயங்குவாங்க, இப்போ ஓப்பனாகவே போட்டுன்னு வரீங்களோ அப்படின்ற அந்த காட்சிக்கு வந்து கிளாப்ஸ் அடிக்குது வந்து. அது ஒரு சீரியஸான மேட்டர். நீங்கள் சீரியஸாக பண்ணிங்கன்னா அது சீரியஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு சீரியஸான மேட்டரை காமெடியாக சொல்கிற மாதிரி ஒரு பத்து மேட்ரு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்க, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு ரெண்டரை மணி நேரம் ஏன் இதை வந்து இன்னும் கூட நறுக்கி சுருக்கிருக்கலாமே, ஏன் இப்படியான ஒரு விஷயம் அப்படின்னு நமக்கே தோணுது வந்து. கடைசியில் ஒரு கிளைமேக்ஸில் ரெண்டு கார் சம்மந்தப்பட்ட ஒரு காட்சி, அதை சொல்ல வேணாம் வந்து, அது ரொம்ப நல்லா இருக்குதுங்க வந்து. அந்த ஒரு பத்து நிமிஷம் படம் தான் இந்த ரெண்டரை ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் உட்கார வைக்குது. நம்ம உட்கார வேண்டிய மாதிரி அவசியம் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க சத்யஜித் ரே தான் அந்த சினிமா ஃபார்முலாவை ஆரம்பித்து வச்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஓப்பனிங் ஷாட்டில் ஒரு துப்பாக்கி காமிச்சா கடைசியில் அந்த துப்பாக்கி வெடிக்கணும் அப்படின்னு ஒரு சினிமாவுடைய ஒரு திரைமொழி அப்படின்வாங்க. இந்த படத்தில் கூட படம் ஆரம்பிக்கும் போது அந்த சரக்கு பாட்டில் திறப்பாங்க, அப்புறம் வந்து படம் எண்டு கார்டில் பார்த்தீங்கன்னா அந்த சரக்கு பாட்டில் மூடுவாங்க. இதெல்லாம் தாண்டி சில பேர்லாம் வந்து ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்றாங்க. அப்படி ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அந்த குரு சோமசுந்தரம் அவர்லாம் கொஞ்சம் ஓவராக போயிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைனீஸ் இதெல்லாம் வந்து அவராக கற்றுக்கிறேன்னு சொல்லி ட்ரெஸ்ஸை மாட்டிக்கின்னு பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப அவங்க பாஷையில் சொன்னோம்னா கிரிஞ்சாக இருக்குது வந்து. இதெல்லாம் தாண்டி ஓகே இந்த படத்தை பார்க்கலாம், மற்றபடி வந்து கொண்டாடுற மாதிரி என்ன படமாக எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியல. ஓகே, இப்போ இருக்கிற என்ன ஒரு பொங்கலுக்கு அப்புறம், பொங்கல்லே இந்த படமும் சரியாக இல்லை, பொங்கலுக்கு அப்புறம் வந்துக்கிற ஒரு மூணு நாலு படம் வந்திருக்குது. இந்த படம் ஓகேன்ற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு டைம் கிடச்சிது, வீட்டில் எதுவும் டிவி கிவி பார்க்கல, செல்ஃபோன் நோண்டல அப்படின்னா வெளியே போகலாம் அப்படின்னு நினச்சா போய்ட்டு இந்த படத்தை நீங்கள் போய் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.